சத்தமில்லாமல் இளையராஜா வைத்த சங்கதி, கதறும் ரஹ்மான் தரப்பு. இப்போ தெரியுதா இசை பவர்? தமிழ் சினிமா உலகை கடந்து உலகம் முழுக்க பெயர் பெற்றவர் இசைஞானி இளையராஜா. இவர் குறித்து தமிழ் சினிமாவிலும் கோலிவுட் வட்டாரத்திலும் பெரிய அளவில் பேச்சுக்கள் எழுந்திருப்பது இவர் சமீபத்தில் நெல்லை மாவட்டத்தில் நடத்திய இசை கச்சேரிதான். பொதுவாக மெட்ரோ சிட்டியான சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில்தான் பாட்டு கச்சேரி என்கிற கான்சர்ட்டை நடத்தி வருவார்கள். மற்ற ஊர் பக்கம் எட்டி கூட பார்ப்பது கிடையாது. ஆனால் இளையராஜா பெரும்பாலும் கிராமத்திலேயே புகழ் பெற்றவர். இந்நிலையில்தான் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் நிறுவனம் இளையராஜாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் உங்களுக்கு சென்னையை கடந்த தென் தமிழகத்தில் ஆதரவு பெருவாரியாக இருக்கிறது. மேலும் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் உங்களுக்கு ஆதரவு உள்ளது. எனவே இசை கச்சேரி நிகழ்ச்சிகளை நடத்த மற்ற தமிழகம் முழுவதும் போகலாம் என சொன்னதற்கு இளையராஜா உடனடியாக ஏற்றுக்கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இளையராஜா நெல்லையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டிருந்தது. இளையராஜாவுக்கு போட்டியாக உள்ள ரஹ்மான் தரப்பிற்கு தகவல் கிடைக்க அதனை கேலி கிண்டல் செய்துள்ளனர். நாம் சென்னையில் நடத்திய கான்சர்ட் பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்காக டிக்கெட் இஷ்யூ என பல பிரச்சனைகள் இருந்தும் பார்வையாளர்கள் குவிந்து வந்தனர். ஆனால் இளையராஜா நிகழ்ச்சிக்கு பார்வையாளர்கள் குவிய மாட்டார்கள் என ரஹ்மான் தரப்பைச் சேர்ந்த சிலர் வெளிப்படையாக கோலிவுட் வட்டாரத்தில் பேசி வந்ததாக அப்போது செய்திகள் காணப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் பெரிதாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத இளையராஜா நெல்லையில் கான்சர்ட்டை நடத்தினார். அதில் பல்லாயிரம் பேர் பார்வையாளர்களாக குவிந்தனர். மேலும் போக்குவரத்து முடங்கியது. அதுவும் சென்னை போன்ற மெட்ரோ சிட்டி இல்லாமல் நெல்லையை போன்ற தென் தமிழக சிட்டியில் இளையராஜாவுக்கு ஆதரவு இருப்பதை பார்த்த ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரத்திலும் இன்று வரை இளையராஜா தான் மாஸ்டராக இருப்பதை ஒப்புக்கொண்டு இருக்கின்றனர். கடந்த காலத்தில் இளையராஜா திரைப்படம் மூலமாகவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாகவும் கிண்டல் செய்து வந்த ஒரு தரப்பினர் இன்று வரை இளையராஜாவின் பவர் கிராமங்கள் முழுவதும் அப்படியே இருப்பதை பார்த்து ஆடிப்போயுள்ளனர். பல திரைப்பட விநியோகஸ்தர்கள் பலரும் இளையராஜா தான் தொடர்ச்சியாக தமிழக மக்களின் சக்தியாக இருக்கிறார் என்பதை உணர்த்தும் வகையில் இளையராஜா நடத்திய கச்சேரி நிரூபித்து இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் எதிர்த்தரப்பு கூட்டமே அடுத்தது நாமும் இதுபோல் மற்ற இடத்தில் தொடங்கினால் ஆதரவு கிடைக்குமா என்ற ஆலோசனையில் இறங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இளையராஜா தற்போது எந்த ஊர்களில் இசை கச்சேரி நடைபெறும் என்பதற்கான அறிவிப்பை இளையராஜா வெளியிட்டுள்ளார். அதன்படி சேலம், திண்டுக்கல், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, வேலூர், கடலூர் உங்களை எல்லாம் பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன். தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என அறிவித்துள்ளார்.
எனவே விரைவில் அவர் அறிவித்துள்ள மாவட்டங்களில் எந்த தேதிகளில் இசை கச்சேரி நடைபெறும் என்கிற அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மேலும் எதிர்த்தரப்புக்கு ஆட்டம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.